வணக்கம் பிள்ளைங்களா, என்னோட பேர் சத்யபிரபா. நான் இன்னைக்கு புவி தினம் பற்றி உங்கள்கிட்ட பேச போகிறேன்.
புவி தினம் ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் 22ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். இது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். உங்க பள்ளிக்கூடத்துல உங்களோட ஆசிரியர் புவி தினத்தை பத்தி நிறைய சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர் அவங்களோட பள்ளிக்கூடத்துல காணொலியா பார்த்திருப்பீங்க. இன்னும் நிறைய குழந்தைங்க அவங்களோட பள்ளிக்கூடத்துல சிறு விளையாட்டு மூலமா புவி தினத்தை பத்தி தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இன்னும் சிலரோட பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா புவி தினம் அன்னைக்கு உங்களோட பள்ளிக்கூட மைதானத்தை சுத்தப்படுத்தியிருப்பீங்க. சரி, இதுதான் புவி தின கொண்டாட்டமா? இதோட நம்மளோட கடமை முடிஞ்சிருச்சா? சரி, வேற என்னதான் பண்றது? அதிகமா புகை வர்ற வண்டிகளை உபயோகப்படுத்தக்கூடாது. நீர்நிலைகள்ல குப்பை போட்டு மாசுபடுத்தக்கூடாது. சமையலறை கழிவுகளையும் நெகிழி கழிவையும் சேர்த்து பொது இடங்கள்ல கொட்டக்கூடாது. குப்பைகளையும் நெகிழி கழிவுகளையும் தீயிட்டு கொளுத்தக்கூடாது. முக்கியமா மரங்களை வெட்டவே வெட்டக்கூடாது. அதோட உங்க கண்ணு முன்னாடி யாராவது குப்பைகள் போட்டா உங்களோட கனிவான பேச்சால அவங்கள குப்பை போடக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்லுங்க. ஏன்னா எங்களை விட குழந்தைகளான உங்களோட பேச்சுக்கு நிறைய சக்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க வீட்டை சுத்தி குப்பைகள், நீங்க வாழ்ற இடத்துல குப்பைகள் இருந்தா வீட்டு உரிமையாளர்கள் சங்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அங்க உங்க பெற்றோர்கள்ட்ட சொல்லி ஒரு புகார் தெரிவிங்க.
சரி குழந்தைங்களா, நம்ம ஒருத்தர்னால இந்த உலகத்தவே சுத்தப்படுத்த முடியாது. நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டையும் நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற இடத்தையும் சுத்தமாக வச்சுக்கிட்டாலே போதும், நம்ம பூமியே சுத்தமாயிரும். நம்ம பூமி தாயை சுத்தமாக மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டாதான் நம்மளும் நம்மளோட அடுத்த தலைமுறையும் நல்லா இருப்போம். நன்றி குழந்தைங்களா.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம தலைமை ஆசிரியர் சத்யபிரபா அவங்க வந்து ரொம்ப அற்புதமான புவிநாள் பற்றி ஒரு கருத்துக்களை பரிமாறியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லோரும் நல்லா கவனிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம வணங்க நிறைய சாமிகள் இருக்குது, ஆனால் வாழ ஒரே ஒரு பூமி தான் இருக்குது. இந்த பூமியை பத்திரமா பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளோட முக்கிய கடமை. சரிங்களா? நம்ம பள்ளியின் கோடை விடுமுறை சிறப்பு வகுப்புகளுக்கான மின் அஞ்சல் உங்களுக்கு வந்திருக்கும். அது அனைவரும் உறுதியாக பார்த்து உங்களோட விருப்பத்தை தெரிவிங்க. சரிங்களா? நம்ம அடுத்த வருடத்துக்கான பதிவுகளை நம்ம மே முதல் வாரத்திலிருந்து தொடங்க இருக்கிறோம். அதற்கான அறிவிப்புகள் உங்களுக்கு விரைவில் வந்தடையும். இந்த வாரம் வந்து மாதிரி தேர்வு, எல்லா குழந்தைகளும் தயாராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சரிங்களா? நம்ம வகுப்புக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.